அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள். இந்த குழுமம் சார்பாக நம்ம தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை படித்து தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம 286லேருந்து 290 வரையும் உள்ள ஹதீஸ்களை பார்க்கலாம். 286வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நின்றுவிட்டால் வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி சத்திய மார்க்கத்தை விரும்பியவனாக என் முகத்தை திருப்பிவிட்டேன். மேலும் நான் முஸ்லிம்களில் ஒருவன். எங்கள் இரட்சகனே, நீயே அரசன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீயே என்னுடைய இரட்சகன், நான் உன்னுடைய அடிமை என்று இறுதி வரை ஓதுவார்கள் என அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. மற்றொரு அறிவிப்பில் இது இரவு தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. 287வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக தக்பீர் கூறிவிட்டால் கிராஅத் ஓதுவதற்கு முன்பு சிறிது நேரம் அமைதியாக இருப்பார்கள். நான் அதை பற்றி அவர்களிடம் கேட்டதற்கு, அல்லாஹ்வே, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே வெகு தூரத்தை நீ ஏற்படுத்தியது போன்று எனக்கும் என் தவறுகளுக்கும் இடையில் வெகு தூரத்தை ஏற்படுத்துவாயாக. அல்லாஹ்வே, வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்துவது போன்று தவறுகளிலிருந்து என்னை தூய்மைப்படுத்துவாயாக. அல்லாஹ்வே, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் தவறுகளை கழுவுவாயாக என ஓதுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரிலையும் முஸ்லீம்லேயும் இடம்பெற்றிருக்குது. 288வது ஹதீஸ், உன்னை புகழ்ந்தவனாக உன் தூய்மையை நான் எடுத்துரைக்கிறேன். உன்னுடைய பெயர் பாக்கியமானது, உன்னுடைய நிலை உயர்வானது. வணக்கத்திற்குரியவர் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவார்கள். இது முஸ்லீமில் முன்கதிங்கிற தரத்துலையும் தாரா குத்னியில் மௌசூல் மற்றும் மௌகூஃபுங்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 289வது ஹதீஸ், இதே 288வது ஹதீஸை போலவே அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அறிவித்துள்ளார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கூறிய பின் அஊது பில்லாஹி ஸமீயில் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹமசிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி, விரட்டப்பட்டவனான ஷைத்தானின் வெறித்தனத்திலிருந்து அவனுடைய பரிகாச வசை பாடலில் இருந்தும் நன்கறிந்தோனும் செவி மடுப்போனுமாகிய அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக வந்துள்ளது. இது அஹ்மது, அபுதாவுது, திர்மிதி, இப்னு மாஜா, நசையில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 290வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ஆரம்பம் செய்வார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதிலிருந்து குர்ஆன் ஓதத் தொடங்குவார்கள். அவர்கள் ருக்கு செய்யும்போது தம் தலையை உயர்த்தவும் மாட்டார்கள், குனிந்து கொள்ளவும் மாட்டார்கள். நடுநிலையாக வைத்திருப்பார்கள். அவர்கள் ருக்குவை விட்டு எழுந்து விட்டால் சரியாக நிற்காதவரை சஜிதா செய்ய மாட்டார்கள். இன்னும் அவர்கள் சஜிதாவில் இருந்து தலையை உயர்த்தி விட்டால் சரியாக அமராதவரை மறுபடியும் சஜிதா செய்ய மாட்டார்கள். இன்னும் அவர்கள் 2 ரக்காத்துக்களுக்கு ஒரு முறை அத்தஹியாத் ஓதுவார்கள். இன்னும் அவர்கள் தம்முடைய இடக்காலை படுக்க வைத்தும் வலக்காலை நிற்க வைத்தும் அமர்வார்கள். ஷைத்தானின் அமர்வு போன்று அமர்வதையும் மிருகங்களின் அமர்வு போன்று அமர்வதையும் தடை செய்வார்கள். மேலும் அவர்கள் சலாம் சொல்லி தொழுகையை முடிப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் இடம்பெற்றிருக்குது. இது மஅலூஸ் அப்படிங்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் 5 5 ஹதீஸ்களை இதன் மூலம் அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.